அனைவருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரி கடைசி நாள் வழிபாடு. வராகி அன்னைக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். ஒன்பதாம் நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினத்தன்று ஜூலை நாலு அன்றோட நமக்கு வந்து நவராத்திரி வந்து நிறைவாகுது. இந்த நாள் வெள்ளிக்கிழமை இருப்பதனால நெய் தீபம் ஏற்றலாம். மாவிளக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. வராகி அன்னைக்கு முடியும் அப்படின்னா மாவிளக்கு தீபம் ஏற்றுங்க, அல்லது மருதாணி இலை தீபம் கூட நம்ம ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை நம்ம இந்த தீபம் ஏற்றுவதனாலே நமக்கு வந்து சகலமும் நமக்கு வந்து கிடைக்கும். நவதானிய தீபம் ஏற்றுவதும் சிறப்பு தான். உங்களுக்கு எந்த தீபம் ஏற்றணும் விருப்பம் இருக்கோ அந்த தீபம் ஏற்றுங்க. எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா வராகியம்மனுக்கு வந்து மல்லிகை பூக்களால் அலங்காரம் பண்ணுங்க. இல்லை கிடைக்கின்ற பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நெய் தீபமோ அல்லது மருதாணி இலை தீபமோ குத்து விளக்கில் கட்டாயமாக ஏற்றி வச்சுக்கோங்க. சாதாரணமாக ஒரு அகல் விளக்கு நம்ம ஏற்றும் போது மருதாணி இலை தீபம் அல்லது பார்த்திங்கன்னா இது நவதானிய தீபம் இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வைத்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, எல்லா விளக்கும் நீங்கள் எவ்வளோ விளக்கு வேணும்னாலும் ஏற்றலாம். நவராத்திரிக்கு ஏற்றி வைத்துட்டு நெய்வேத்தியமாக இனிப்பு வைங்க. அதாவது பால் பாயசம் அல்லது பாசிப்பருப்பு பாயசம், கல்கண்டு வைக்கலாம். இனிப்பு சம்மந்தப்பட்டது ஏதேனும் வைக்கலாம். ஸ்வீட் கூட வைக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான நெய்வேத்தியம், வராகியம்மனுக்கு உகந்த நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா மாதுளம் பழ முத்துக்கள் எடுத்து அதில் தேன் கலந்து வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வறுமை நீங்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இந்த நெய்வேத்தியம் நீங்கள் வார வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வைத்தாலே உங்களுக்கு அவ்வளோ நல்ல பலன் கிடைக்கும். வராகியம்மனுக்கு ஒன்பதாவது நாள் நிறைவு நாள் என்று மாதுளம் பழம் நெய்வேத்தியம் வைக்கலாம். ஸ்வீட் ஏதாவது வைக்கலாம். இனிப்பு வகையான வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை வைக்கலாம். இன்று நிறைவு நாள் அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது கூப்பிட்டு நீங்கள் தாம்பூல செட்டு கொடுத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களால் முடியுது அப்படின்னா ஒரு மூன்று பேர், ஒரு ஐந்து பேர், இல்லை அல்லது ஒரு ஆளாவது நீங்கள் கூப்பிட்டு வழிபாடு செய்யலாம். ஏழு பேர் கூப்பிடுவது ரொம்ப நல்லது. ஏழு ஒன்பது இந்த மாதிரி எண்ணிக்கையில் வருப வருவாங்க, வருபவர்கள் இருக்கிறாங்க, நீங்கள் கூப்பிட்டா வருவாங்க, அப்படி இருப்ப அப்படி இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு கூப்பிடுங்க. வீட்டுக்கு சாயங்காலம் நேரத்தில் கூப்பிட்டு இந்த நிறைவு நாள் பூஜையை நல்லா நெ நல்லா நிறைவாக பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து எதாவது நெய்வேத்தியம் பண்ணுவீங்க இல்லையா, அதை அவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பான பலன் கொடுக்கும். இது தாம்பூல செட்டில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு, மஞ்சள், குங்குமம், வளையல், நம்ம வந்து இந்த தாம்பூல செட்டில் வெற்றிலை பாக்கு, ஒரு ரூபா நாணயம் ஒன்று வைத்து நீங்கள் அவங்களுக்கு வந்து தாம்பூல செட்டாக கொடுப்பது ரொம்ப நல்லது. இந்த ப்ளவுஸ் பிட் இந்த மாதிரி கூட வைத்து கொடுக்கலாம். அது வந்து கட்டாயமாக நம்ம கொடுக்க வேண்டியது நமக்கு வந்து மஞ்சள் கயிறு, மஞ்சள், குங்குமம், கொஞ்சோண்டி மல்லிகைப்பூ அதில் இருக்கணும், வெற்றிலை பாக்கு. இது கட்டாயமாக நம்ம வந்து வர்றவங்களுக்கு கொடுப்பது மிகப்பெரிய நல்ல பலன் நமக்கு கொடுக்கும். உங்களால் முடியும் அப்படி இருப்பவர்கள் மட்டும் நான் சொல்கிறேன். க கட்டாயமாக நம்ம கூப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா நிறைய பேர் கூப்பிட்டா கூட வர மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களும் ஆட்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா பழகிருக்கிறோம் அப்படின்னா நம்ம கூப்பிட்டா நம்மளுடைய சொல்லுக்காக வர்றவங்க இருக்கிறாங்க. அதனால் கூப்பிடுங்க. முடிந்தால் வந்தாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாம் செய்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மட்டும் நிறைவாக வழிபாடு செய்துட்டு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு ஐந்து முப்பது ஒரு ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்து நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் கலசம்லாம் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நிறைவு செய்துட்டு அந்த கலசத்தை லைட்டாக வலது பக்கம் நகட்டி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஒன்பது நாள் பூஜை வந்து நல்லபடியாக நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து நகட்டி வச்சுட்டு சனிக்கிழமை காலை அல்லது மாலை நேரம் நீங்கள் வந்து கலசத்தை வந்து பிரிச்சுக்கலாம். மாலை பிரிப்பதும் ரொம்ப நல்லதான், காலை கூட பிரிச்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இருப்பதனால வெள்ளிக்கிழமையே கலசம் பிரிக்க மாட்டாங்க, நம்ம வந்து சனிக்கிழமை பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஒன்பது நாள் கோரிக்கையை வந்து வைத்து வழிபாடு செய்துட்டு நிச்சயமாக அந்த கோரிக்கை நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறீங்களோ அந்தளவுக்கு அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். நிறைய பேருக்கு வந்து இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளே நிறைவேறியிருக்கும். சின்ன சின்ன வேண்டுதல், ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை சின்ன சின்ன வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உடனே நமக்கு நடந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளே நடந்திருக்கும். அதாவது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறவில்லை என்றால் அடுத்த வருடத்திற்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். அடுத்த ஆசார நவராத்திரி வர்றதுக்குள்ளேயே நிறைவேறிடும். மூன்று மாதம், ஆறு மாதம் இல்லை இன்னுமே நமக்கு நேரம் ஆகுது அப்படின்னா அடுத்த நவராத்திரி வர்றதுக்குள்ளேயே நம்மளுடைய வேண்டுதல் வராகின்னே நிறைவேற்றி வச்சுடுவாங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு. இப்போ இதுவரை நான் வழிபாடு செய்ததில்லை, இந்த ஒரு நாளை மட்டும் நான் வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். ஒரு விளக்கேற்றி வைத்து வராகியம்மனுடைய நாமங்களை சொல்லி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய பன்னிரெண்டு நாமங்கள் சொல்லலாம், அல்லது ஓம் வராகி தாயை போற்றி அப்படிங்கிற நாமத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். உங்களுடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம்லாம் நிறைய மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். படம் சிலை இல்லை அப்படின்னா கூட நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்தாலே நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.